இன்றும் பிரகாசிக்கும் சுடர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் பிறந்த நாள் ஏழு ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு. அவர்கள் தேவ ராஜ்யத்தில் பிரவேசித்த நாள் இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஊர் கிளாடி, நாடு அயர்லாந்து. கர்த்தர் கொடுத்த தரிசனம் இந்தியா. மகனே, என் சிந்தையில் கூட முறுமுறுப்பில்லாமல் உன்னை கர்த்தருக்கு மனப்பூர்வமாக ஒப்பு கொடுக்கின்றேன். தன் மகனை இந்தியாவுக்கு மிஷனரியாக அனுப்பும்போது நெற்றியில் முத்தமிட்டு மகிழ்வுடன் இவ்வார்த்தைகளை கூறி அனுப்பி வைத்தார் கால்டுவேலின் தாயார். சங்ககால பெண்கள் தங்கள் பிள்ளைகளை போருக்கு அனுப்பும் போது வாழ்த்தி அனுப்புவதைப் போல சரித்திரம் போற்றும் மிஷனரியாய் வாழ்த்தி அனுப்பினாள் அத்தாய். என்னதொரு தியாகம்! ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு இந்தியா வந்த கால்டுவெல் முதலில் லண்டன் மிஷனரி சொசைட்டி எல்எம்எஸ்ஸின் மிஷனரியாகவும் பின்னர் எஸ்பிஜி சங்கத்தின் மிஷனரியாகவும் பணியாற்றினார். இடையங்குடி கால்டுவேலின் கரிசனையில் வளர்ந்த ஊர். அங்குமிங்குமாக கோணல் மாணலாக இருந்த வீடுகளை வரிசைப்படுத்தினார். அதனை அழகான முன்மாதிரியான கிராமமாக மாற்றினார். தேவாலயம் கட்டப்பட்டது, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன, மிஷன் பங்களா எழுப்பப்பட்டது, சாலைகள் போடப்பட்டன, வழியெங்கும் நிழல் தரும் மரங்கள் நடப்பட்டது. கால்டுவெல் சாதனைகள் புரிந்தார். துன்பங்களும் தொடர்ந்தது. கால்டுவெல் பல குருவானவர்களை எழுப்பினார். மர்காசியஸ் ஐயர் இவரால் ஊழியத்திற்கு அழைத்து வரப்பட்டவரே. கால்நடையாகவே பல கிராமங்களை நகரங்களை சுற்றியவர். இலக்கண நூல்களையும் சரித்திர நூல்களையும் எழுதியதோடு வேதாகமத்தை திருத்தும் பணியிலும் ஈடுபட்டார். கீழ்நெல்லை அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டார்.